வணங்குவோர்க்கு எவராலும் கொடுத்தற்கரிய முக்தியையும் செல்வச் செழிப்பையும் கொடுத்தருளும் கந்தவேளிடம் அமுதமாகிய மருந்தைப் பெற்ற மருத்துவனான இந்திரன் மந்திர நீரை வார்த்து தெய்வ யானையை கொடுத்தான். கந்தவேள் தனது திருக்கரத்தில் அவளை ஏற்றான். மருத்துவன் மாமறை மந்திர நீரால் ஒருத்தி பொருட்டினில் ஒண்புனல் உய்ப்பக் கரத்திடை ஏற்றனனாள் கடல் சேர்ந்தார் கருத்திகொள் முக்தியும் ஆக்கமும் ஈவோன் என்று கூறுகிறார். இப்பாடலில் மருத்துவன் என்ற சொல் இந்திரனை குறிப்பதாக உள்ளது. தெய்வ யானையை இந்திரன் கன்னிகாதானமாக அளித்த பிறகு பிரம்மன் தனது சிந்தையால் படைத்து திருக்கரத்தில் அளித்த மங்கள நாணை கந்தவேள் தெய்வ யானையின் மணிக்கழுத்தில் கட்டினான். அவளுடைய திருமுடியில் ஒரு நறுமண மாலையை சூட்டி அருளினான் கந்தவேள். செங்கமலத்து இறை சிந்தையின் ஆற்றி அங்கையில் ஈந்திட ஆண்டகை கொண்ட மங்கள நாணை மணிக்களம் ஆர்த்து நங்கை முடிக்கோர் நறுந்தொடை சூழ்ந்தான் என்றும் இக்காட்சியை அழகுறப் பாடுகிறார்.